ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற ஆட்சி செய்கின்ற ஏக வல்லவன் அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வெயில் அசௌகரியம் என்பதை முதலாவது அதற்காக நான் வருந்திக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹு தாலா அதற்குரிய சிறந்த கூலியை தர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு சுருக்கமாக என்னுடைய ஹுத்பாவை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். இன்றைய தலைப்பு வந்து அதாவது அல் மஸ்ஜிதுல் அக்ஸா, பைத்துல் மக்திஸ் என்று சொல்லுவோம், அல்லது அல் பைத்துல் முகத்தஸ் அப்படி என்று சொல்லுவோம். அதுவும் பலஸ்தீன் என்பது சம்பந்தமான ஒரு ஒரு கருப்பொருள். நம்மளோடு, நம்முடைய முஸ்லீம்களோடு, அவர்களுடைய நம்பிக்கையோடு, ஈமானோடு எப்படி சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் சுருக்கமாக விளக்கலாம் என்று நினைக்கிறேன். முதல் முதல்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா துஷத்து ரிஹாலு இல்லா இலா தலாசத்து மசாஜித். அதாவது ஒரு மனிதன் நன்மை நாடி பள்ளிவாசல்களுக்கு பயணம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால், பொதிகளை சுமந்து கொண்டு, அதாவது ஒரு ப ஒரு பள்ளிவாசலில் நன்மை வேண்டும் என்று நினைத்து நீங்கள் அப்படி ஒரு பள்ளிவாசலுக்கு போக வேண்டுமாக இருந்தால் மூன்றே மூன்று பள்ளிவாசலை தவிர வேறு எந்த பள்ளிவாசலுக்கும் போக முடியாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதில் ஒன்று சொன்னார்கள், அல் மஸ்ஜிதுல் ஹராம், அல் மஸ்ஜிதுல் ஹராம் வ மஸ்ஜிதி ஹாதா வல் மஸ்ஜிதில் அக்ஸா. ஒன்று உங்களுக்கு தெரியும், கஅபத்துல்லா, அதாவது ஹரம் பள்ளிவாசல், இரண்டாவது மதீனா பள்ளிவாசல், மூன்றாவது அல் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பொதுவாக நாங்கள் ஒவ்வொரு பள்ளிவாசலை நாடி செல்லுகிறோம். ஒரு பள்ளிவாசலில் நல்ல ஏசி வசதி, இன்னொரு பள்ளிவாசலில் நல்ல கராத், இன்னொரு பள்ளிவாசலில் தொழுத மனதுக்கு ஒரு ரம்மியமாக இருக்கிறது. இப்படி பல நோக்கங்களுக்கு போகும், தப்பில்லை. நன்மை நாடி நீங்கள் ஒரு பள்ளிவாசலுக்கு போறதாக இருந்தால் இந்த மூன்று பள்ளிவாசலுக்கு மட்டும்தான் செல்ல முடியும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதில் மூன்றாவது சொல்லப்பட்ட பண்ற பள்ளிவாசல் தான் அல் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய இந்த பள்ளிவாசல்.
அப்ப இது எங்களுடைய மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட, எங்களுக்கு ஒரு வணக்கத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு இடமாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து காட்டிய ஒரு பள்ளிவாசல். அதில் ஏன் அப்படி என்ன நன்மை கிடைக்கும் என்பதை வேறு அறிவிப்பிலே சொல்லுகிற பொழுது, மைமுனா பின் சாத் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு பணிவிடை பெண், மனைவி அல்ல, மனைவி மைமுனா பின் ஹாரிஸ், மைமுனா பின் சாதி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அவர்கள் சொல்லுகிறார். ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களுக்கு சொன்னார்கள், ஃபைன்ன ஸலாத்தன் ஃபீஹி கஅல்ஃபி ஸலாத்தின், அதாவது என்னுடைய அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசல்ல தொழக்கூடிய ஒரு தொழுகைக்கு ஏனைய பள்ளிவாசல்களில் தொழப்படக்கூடிய ஆயிரம் தொழுகைக்குரிய நன்மை கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஹத்திஸீன்களால் ஹசன் ஆதாரமானது என்று பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். வேறு வேறு அறிவிப்புகள், வேறு வேறு நன்மைகள் அந்த ஹதீஸ் சொல்லப்பட்டிருந்தாலும் இது மிகவும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு ஒரு செய்தியாக ஹதீஸ்கள் முஹத்திஸீன்களால் இனம் காணப்பட்ட ஒரு செய்தி. கண்ணியத்துக்குரியவர்களே, அப்ப மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே தொழப்படக்கூடிய ஒரு தொழுகைக்கு ஆயிரம் தொழுகையுடைய நன்மை என்ற அடிப்படையில் ஒரு மனிதன் அந்த பள்ளியை நாடி செல்லலாம். அப்படி செல்வது என்பது வணக்கம் என்கிற ஒரு பெரிய ஒரு செய்தியை, ஒரு ஒரு அறிவிப்பை அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார்கள். இதுவும் நம்முடைய மார்க்கத்தோடு நம்பிக்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. இன்னைக்கு நாங்க பார்க்க பார்க்கிறோம், இன்னைக்கு பலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சிலர் அது ஒரு வெறும் நிலத்துக்கான போராட்டமாக பார்க்கிறார்கள், அல்லது நிலத்துக்கான இடத்துக்கான சண்டையாக பார்க்கிறார்கள். பொதுவாகவே ஒரு மனிதன் அவனுடைய உரிமையை பாதுகாப்புக்காக சண்டை பிடிக்கலாம், இருக்குது. ஒரு தோழர் வருகிறார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, அல்லாஹ்வுடைய ரசூலே, ஒரு மனிதன் என்னுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய கொள்ளையடிக்க வருகிறான், என்ன பண்ணலாம்னு கேட்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகாத்தில்ஹு, அவனோட நீ சண்டை செய், போரடி. இன் கதலை ஃபஅன்த ஃபில் ஜன்னah, என்னை அவன் கொலை செய்தான், நீ சொர்க்கத்தில் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஇன் கதல்துஹு, நான் அவனை கொலை செய்தான், ஃபஹுவ ஃபின் நார், அவன் நரகத்தில். எனவே ஒரு மனிதனுடைய உடைமையை மன் குத்தில தூர மாலிஹி ஃபஹுவ ஷஹீத், உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி. ஒரு மனிதன் தன்னுடைய உயிரை, பொருளை, மானத்தை காப்பதற்காக போராடி மரணித்தால் அவன் ஷஹீத் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது பொதுவான செய்தி. ஆனால் இன்றைக்கு நடக்கக்கூடிய அந்த இடத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மார்க்கத்தோடு சம்பந்தப்படுத்தி பார்க்க வேண்டிய ஒரு தேவையும் நமக்கு இருக்கிறது என்றால் அது முஸ்லிம்களுடைய ஒரு வணக்க வழிபாட்டோடு சம்பந்தப்பட்ட ஒரு இடமாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அதனுடைய சிறப்பை ஒன்று அல் மஸ்ஜிதுல் அக்ஸா, இரண்டாவது அது அந்த அந்த பலஸ்தீன், அதில் சார்ந்து இருக்கக்கூடிய இடங்களுடைய சிறப்பை ஒரு திருமறை குர்ஆனுடைய வசனத்திலே அல்லாஹ் சொல்லி இருக்கிறான்.
சூரத்து இஸ்ராவிலே சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலா லினுரியஹு மின் ஆயாத்தினா. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? சுபஹான், அல்லாஹ் தூய்மையானவன். சுபஹான் அல்லதி அஸ்ரா பிஅப்திஹி, தன்னுடைய அடியாரை மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து இரவு நேரத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் கொண்டு சென்ற அந்த அந்த இறைவன், அந்த ரப்பு, அந்த அல்லாஹ் தூய்மையானவன். இந்த வசனத்துல மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதி பாரக்னா ஹவுலா, மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு நாங்க பரக்கச் செய்தோம் என்று சொல்லாமல் அதை சூழ இருக்கிற பகுதி, அது பலஸ்தீன், சிரியா, அது சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளையும் உள்ளடக்கி வரும். அந்த பகுதியை நாங்கள், அந்த சூழலை, சுற்றுச்சூழலை நாங்கள் பறக்க செய்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு இந்த முஹம்மது அல்லாஹ்வுடைய அடியாரை, இறை தூதரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இராவளி பயணம் கொண்டு சென்ற அந்த ரப்பு தூய்மையானவன். கண்ணியத்துக்குரியவர்களே, இது இந்த ஆயத்துல வந்து ஒரு சின்ன ஒரு சில நுக்தாக்கள், குறிப்புகளை வந்து சுட்டி காட்டலாம். முதல்ல பாருங்க, அதாவது அல்லாஹ் சொல்லுகிற பொழுது சுபஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி, தன்னுடைய அடியாரை இராவளி பயணம் கொண்டு சென்றவன் அப்படி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தன்னுடைய அடியார் ரசூலுல்லாவை எங்க அல்லாஹ் அழைப்பிக்க அழைப்பிக்கிறான்? ஏழு வானங்களுக்கு மேல தன்னிடத்துல அல்லாஹ் கொண்டு வர்றதுக்கான ஒரு பயணம். அந்த பயணத்தை பற்றி சொல்லும் பொழுது உண்மையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னுடைய தூதர் என்று சொல்லியிருக்கலாம், என்னுடைய என்னுடைய ஹபீப் என்று சொல்லியிருக்கலாம். எத்தனையோ பேர்களை சொல்லாமல் அல்லாஹ் சொல்லுகிறான் பி அப்திஹி, அடிமை, தன்னுடைய அடியானை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுகிறார்கள், எப்பொழுது மனிதன் தன்னை அல்லாஹ்வுக்கு முன்னால் அடிமைப்படுத்துகிறானோ, எப்பொழுது தன்னுடைய அடிமைத்துவத்தை அடியான் நிரூபிக்கிறானோ, அப்போதான் அல்லாஹ்விடத்தில் அவன் நெருங்குகிறான். அப்போதான் அல்லாஹ்விடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு வானங்களை தாண்டுகிறார்கள். அதனால தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ரப் மா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜித். ஒரு அடியான் தன்னுடைய ரப்புக்கு மிக நம் சமீபமாக இருக்கிற நேரம் எப்ப? சுஜூதில் இருக்கும் பொழுது. தன்னுடைய அடிமைத்துவத்தை எங்க நிரூபிக்கிறானோ அங்கதான் நான் அல்லாஹ்விடத்தில் நெருங்குகிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் அவரை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், தன்னுடைய அடியார் அவரை அல்லாஹ் தன்னிடத்தில் அங்கே இராவணி பயணம் கொண்டு செல்லுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த இடத்துல பாருங்க, மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் எதற்காக அல்லாஹ் கொண்டு செல்கிறார்? முஃபஸிரீன்கள் பல காரணங்கள் அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சுருக்கமாக சொல்லுகிறார்கள். அந்த இடம் என்பது மஅதினுல் அம்பியா, நபிமார்கள், ஏராளமான நபிமார்கள் உங்களுக்கு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நிறைய முஃபஸிரின்கள் ஒரு ஏகோபித்து சொன்ன ஒரு செய்தி. நிறைய நபிமார்கள், முக்கியமான பேர் சொல்லப்பட்ட அல் குர்ஆன்ல பேர் சொல்லப்பட்ட நபிமார்கள் வாழ்ந்த இடம், அவர்களுடைய நபித்துவ பிரச்சாரங்கள் நடைபெற்ற இடம் வந்து அந்த பலஸ்தீன், அந்த சிரியா, அந்த மண், மஸ்ஜிதுல் அக்ஸா இடம்பெறக்கூடிய அந்த இடம். இப்ப சிரியா என்ற ஹதீஸில் வரக்கூடிய செய்திகள் இன்றைக்குள்ள சிரியா மட்டும் கிடையாது, அந்த பலஸ்தீனுடைய மண்ணையும் சேர்த்துத்தான் அன்றைய காலம் சிரியா என்று அழைக்கப்பட்டது. இன்னைக்கு அது ரெண்டாக பிரிஞ்சிருக்குது. கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படியான ஒரு இடத்தை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அந்த இடத்தை பற்றி சொல்லுகிற பொழுது பாரக்குன, அதுல பரக்கச் செய்யப்பட்ட ஒரு பூமி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பரக்கச் செய்யப்பட்டது உலகளாவிய ரீதியில அல்லாஹ் நிறைய பரக்கத், செழிப்புகளை, மரங்களை, பச விவசாயங்களை, பல விஷயங்களையும் அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறான். அது போல நபிமார்களுடைய நுபுவத் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய அருளையும் பரக்கத்தையும் அந்த இடத்துல அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு இடம் என்று அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். அப்ப மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் சொல்லி சூழ இருக்கிற பரக்கச் செய்த பகுதி என்றும் அல்லாஹ் சொல்லுகிறான். இரண்டையும் ஒன்றாக சேர்த்து இரண்டரை கலந்த ஒரு சிறப்பிக்கப்பட்ட ஒரு இடம் அந்த இடம் என்பதை இந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் சொல்லிவிட்டு மஸ்ஜிதுல் ஹராமில இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் கொண்டு சென்று அங்கிருந்து அல்லாஹ் தன்னிடத்துல மிஅராஜ் ஏழு வானங்களை கடந்து தன்னுடைய தூதரை கொண்டு செல்கிறான். பாருங்க, அந்த இடத்துக்கு போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புகாரியுடைய ஹதீஸ், நபிமார்களுக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் இமாமாக நின்று தொழுவிக்கிறார்கள். அத்தனை நபிமார்களுக்கும் அவர்கள் இமாமாக நிற்கிற அந்த இடத்துல தான் தன்னை இன்னும் அடிமை, அல்லாஹ்வுடைய அடிமை என்ற அந்த பணிவை, அந்த தன்மையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிக்காட்டுகிறார்கள். மனிதன் எவ்வளவுதான் உயர்வு போல இருந்தாலும் அவன் உண்மையிலே தன்னை அல்லாஹ்வுடைய அடியான் என்ற அந்த பணிவான நிலையிலிருந்து ஒரு நாளும் மாற்றக்கூடாது. அத்தனை நபிமார்களுக்கும் இமாமத் செய்கிற நிலையிலும் அவர் தன்னை அடிமை என்பதை அல்லாஹ்வுடைய ரசூல் நிரூபிக்கிறார்கள். அல்லாஹ் தன்னிடத்துல மேலே அழைத்து செல்லுகிறான். அப்ப அந்த நபித்துவம் என்பது ஒரு வாரிசு, அதாவது நபிமார்களிலிருந்து ஒரு வராசத்தாக பெற்றுக்கொள்ளப்பட்டது என்பதை நிரூபிக்கும் முகமாக அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து அப்படியே கொண்டு போயிருக்கலாம். இல்லை, அங்க கொண்டு போய் இறை தூதர்களை எல்லாம் கொண்டு வந்து அவர்களெல்லாம் ரசூலுல்லாவுக்கு பின்னாடி மௌமுங்களாக இருந்து தொழுகை நடத்தி அதுக்கு அப்புறமாகத்தான் அல்லாஹ் தன்னிடத்துல கொண்டு போகிறான். இந்த நபித்துவத்தினுடைய அந்த அசில், அந்த வராசத் எங்கிருந்து வந்தது என்ற அந்த ஊற்றை அல்லாஹ் அந்த இடத்துல நிலைநாட்டித்தான் தன்னிடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவே வரவேற்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எனவே நாங்கள் இன்றைக்கு இந்த இந்த பலஸ்தீன் என்பதை பார்க்கின்ற அந்த கோணம் என்பது நம்முடைய மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட தொடர்புபட்ட ஒரு முக்கியமான ஒரு இடம் என்பதை எங்களுடைய மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் மார்க்கத்தில் நல்ல ஒரு தெளிவையும் நிதானத்தையும் அல்லாஹ்வுடைய ஷியார், அதாவது அவனுடைய மார்க்க சின்னங்களை மதித்து நடக்கக்கூடிய தன்மையும் தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலங்கள் வருகின்ற பொழுது இதே அந்த சிறிய மண், சிரியா என்று சொல்லுகிற நான் ஏற்கனவே சொன்னது போன்று பலஸ்தீன், இந்த அக்ஸா உள்ளிட்ட அந்த சிரியாவுடைய அந்த பிரதேசத்தை பற்றி சொல்லுகிற பொழுது சொன்னார்கள். நான் நினைக்கிறேன் இது நபிகள் நாயகம், அதுவும் மைமுனா பின் சாதர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டது. இமாம் அதாவது தஹபி அவர்கள் ஆதாரம் என்று சொல்லக்கூடிய ஷேக் அல்பான் ரஹ்மத்துல்லாஹி ஹசன் என்று சொல்லுகிறார்கள். அந்த செய்தியில் இடம்பெறக்கூடிய ஒரு ஒரு செய்தி தான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள், அர்லுல் மஹ்ஷர் வல் மன்ஷர், அதாவது மக்களை ஒன்று திரட்டக்கூடிய பூமி இந்த சிறிய இந்த அக்ஸாவுடைய பூமி என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலமாக்கள் அதுக்கு விளக்கம் சொல்லும்போது கியாமத்து நாளில் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், யௌம துபத்தலுல் அர்லு கைரல் அர்ல் வஸ்ஸமாவாத், அதாவது இந்த பூமி என்பது இன்று நாங்கள் பூமி பார்க்கக்கூடிய இந்த பூமி அல்லாத வேறொரு பூமியாக அது மாற்றப்படும் மறுமை நாள் கியாமத்து நாள்ல. உலமாக்கள் சொல்லுகிறார்கள், அந்த நாளில் மக்களை எழுப்புகின்ற ஒரு தளமாக அல்லாஹ் அந்த மண்ணை விசாலப்படுத்தி அந்த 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 மஹ்ஷர் மைதானமாக மக்களை ஒன்று திரட்டுகிற இடமாக அந்த இடத்தை ஆக்குவான் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் சில உலமாக்கள் சொல்லுகிறார்கள், அதாவது உலக மறுமை நாளுக்கு முன்னதாக இந்த உலக மக்களை எல்லாம் திரட்டக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வை அந்த மண் ஏற்படுத்தும் என்கிற அர்த்தத்திலும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், மறுமை நாள் வருவதற்கு முன்னால் அதாவது சிரியா பகுதியில இருந்து ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நெருப்பு, பிரம்மாண்டமான நெருப்பு, தஹ்ஷுரு நாஸ இலல் மஷ்ரிக், கிழக்கை நோக்கி மக்களை எல்லாம் ஒன்று திரட்டும். அந்த ஒன்று திரட்டுவதற்கு காரணமான ஒரு மண்ணாக அந்த மண் இருக்க போகிறது. எனவே மக்களை எல்லாம் ஒன்று திரட்டுகிற ஒரு இடமாக அது ஆகலாம் என்கிற கருத்தையும் உலமாக்கள் பேசியிருக்கிறார்கள். அது அல்லாமல் இன்னும் எத்தனை கருத்துக்களும் அதற்குள் அடங்கி இருக்கலாம். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வார்த்தை பல கோணங்களில் சிந்திக்கப்படக்கூடிய வார்த்தை. இன்னைக்கு உலக முஸ்லிம்களுடைய எல்லோருடைய சிந்தனைகளையும் ஒன்று திரட்டி ஒரு நேரம் முஸ்லிம்களை விழிப்புணர்வு ஒன்று சேர்தலின் பக்கம் தேவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மண்ணாக அந்த மண் ஆகிவிடலாம் என்பதற்குரிய அறிகுறிகளையும் இன்னைக்கு உலகத்துல நடைமுறை வாழ்க்கையில நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அப்படிப்பட்ட ஒரு இடமாக அந்த இடம் இருக்க போகிறது. மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கு வந்த எல்லா நபிமார்களும் தம்முடைய உம்மத்துக்கு எச்சரிக்கை செய்த ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையின் முடிவிடம் அதுதான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா மின் நபியின் இல்லா ஹத்தர உம்மத்தஹு மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். உலகத்துக்கு வந்த எந்த ஒரு நபிமா நபியாக இருந்தாலும் தன் உம்மத்தினருக்கு அதாவது மஸீஹ் தஜ்ஜாலை பற்றி எச்சரிக்காமல் விட்டதே கிடையாது. எல்லா நபிமார்களும் எச்சரித்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் தன்னுடைய உம்மத்திற்கு இன்னும் அதிகமான சில அறிகுறிகளையும் சொன்னார்கள். உங்களுக்கு தெரிந்த செய்தி. அந்த அந்த நபிமார்களின் எச்சரிக்கையின் முடிவிடம் எங்க? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமை நாள் வருகின்ற பொழுது யன்சிலு ஈஸா இப்னு மரியம் இந்தல் மனாரத்தில் பையதா ஷர்கிய தமஷ்க், அதாவது தமஷ்குடைய அந்த வெள்ளை கோபுரத்துக்கு பக்கத்தில் கிழக்கு பகுதியில் இருக்கிற வெள்ளை கோபுரத்துக்கு பக்கத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவார்கள். வாதி அன் யத் மஹ்ரூதத் பைன மஹ்ரூதத்தை, இரண்டு அந்த குங்குமம் அனு கலந்த ஆடை அணிந்தவர்களாக இறங்குவார்கள். வாதி அன் யதைஹி அலா அஜ்னஹத்தி மலக்கைன், இரண்டு மலக்குகளுடைய இறக்கையில் தன்னுடைய கைகளை தாங்கி பிடித்தவராக இறங்குவார்கள். அந்த ஹதீஸுடைய தொடர்ச்சியில தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை விரட்டி சென்று அவனை கொலை செய்கிற இடம் பாபு லுத் என்று சொல்லக்கூடிய பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இடம்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டவுடன் யதூபு கமா யதூபுல் மில்ஹ், எப்படி தண்ணீர்ல உப்பு கரையுமோ அது போன்று தஜ்ஜால் கரைய ஆரம்பிப்பான். அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வுடைய நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவனை துரத்தி சென்று வெட்டுகிற, அவனை கொலை செய்கிற இடம் பாபு லுத், அது பலஸ்தீனம் தான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ உலக முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழே போய் அந்த அநியாயத்தை அக்கிரமத்தை முடிவு செய்கிற மக்களை ஒன்று திரட்டுகிற ஒரு இடமாகவும் அந்த இடம் தான் இருக்க போகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூசகமாக சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த செய்தியோட முடிச்சிடுறேன். என்னதான் இருந்தாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பைத்துல் மக்திஸ் என்பது ஒரு கட்டத்தில் ஒரு மோமினுடைய மிகப்பெரிய ஒரு இலட்சியமாக மாறுகிற இடமாக இருக்க போகிறது என்பதையும் ஒரு முன்னறிவித்தலாக சொன்னார்கள். ஷேக் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்கள் அதை ஆதாரமாக பதிவு செய்கிறார்கள். ஒல யூசிக்கென்ன யூசிக்கென்ன ஐயகூன லிர்ரஜுலி மிஸ்லு ஷஃபரி ஃபரசிஹி ஹைது யரா மின்ஹு பைத்தல் மக்திஸ் ஹைருன் லஹு மினத் துன்யா ஜமீஆ. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், மிக சமீபத்தில் அண்மையில் ஒரு காலம் வரப்போகிறது, ஒரு மனிதனுக்கு அவனுடைய குதிரையை குதிரையை கட்டி வைக்கின்ற அந்த கயிற்றின் அளவு ஒரு இடம், அந்த இடத்துல இருந்து பைத்துல் மக்திஸை அவன் பார்க்கின்ற அளவுக்கு அவனுக்கு அப்படி ஒரு இடம். உதாரணத்துக்கு நம்ம பெருவிரலை குத்தி எட்டி பார்க்கிறேன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு சின்ன இடம் கிடைக்குது. அதுல இருந்து பைத்துல் முகத்தஸை அல் பைத்துல் முகத்தஸை எனக்கு பார்க்கலாம். அப்படியான பார்க்கக்கூடிய ஒரு இடம் கிடைக்குமாக இருந்தால் அவனுக்கு இந்த உலகம் உலகத்தில் உள்ள எல்லாம் கிடைப்பதை விட சிறந்ததாக நினைக்கிற அளவுக்கான ஒரு காலம் வரப்போகிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் பைத்துல் முகத்தஸ் என்கிற அந்த புனிதமான ஒரு இல்லம், அல்லாஹ்வுடைய ஒரு மாளிகை, அதிலிருந்து நம்ம எல்லாம் தூரமாக்கப்பட்டு ஒரு நேரத்தில் அதை பார்க்கறதுக்கு ஒரு கால் வைக்கிற ஒரு பெருவரைக்கு வைக்கக்கூடிய இடம் எனக்கு கிடைக்காதா, கிடைச்சா அதை பார்த்திடலாமே என்று பேராசைப்படக்கூடிய ஒரு காலம் அண்மையில வரப்போகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அது மாதிரியான ஒரு உள்ளுணர்வு எல்லா முஸ்லிம்களிடத்திலும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய அந்த மாளிகை, அந்த இல்லம், அது மீண்டும் முஸ்லிம்களுடைய உரிமை. நாம் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய் சுபஹானல்லாஹ், எப்படி மஸ்ஜிது நபிக்கு போய் நாங்கள் ஒரு தொழுகை தொழுது ஆயிரம் ரக்காத் தொழுது நன்மை கிடைக்கும் என்று நினைக்கிறோமோ, அது மாதிரியான மிகப்பெரிய ஒரு நன்மைக்குரிய இடம் என்கிற அந்த உள்ளுணர்வை நம்முடைய உள்ளங்களில் விதைக்கின்ற ஒரு காலம் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அந்த அல்லாஹ்வுடைய புனிதமான நபிமார்கள் வாழ்ந்த அல்லாஹ்வுடைய ரசூல் நபிமார்களுக்கு தொழுகை நடத்திய அந்த ஒரு புனிதமான ஒரு இடத்துல போய் தொழக்கூடிய பாக்கியத்தையும், அந்த இடம் எங்களுக்கு மீண்டும் ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு வணக்க ஈமானிய உணர்வுள்ள ஒரு இடமாக முஸ்லிம் சமூகத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா தந்தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهاكم عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العلي العظيم يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.